Hi friends, welcome to Kurinji dot com. Idli, dosa, சாதம் எல்லாத்துக்கும் பொருந்துகிற மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் ட்ராவலிங்க்கு எடுத்துன்னு போகிறதுக்கோ இல்லை இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்தில் நீங்கள் சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பொட்டுக்கடலையை வெறும் கடாயில், எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, வெறும் கடாயில் போட்டு நல்லா வா அந்த வாசனை வரும், சூடேறும், கலர் மாறக்கூடாது, அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த சீரகம் சேர்த்து வறுக்கும்போது நல்லா வாசனை கொடுக்குங்க, செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது இது. அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. சீரகமும் அந்த சூடான கடாயில் போட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கும் போதே நல்லா படபடன்னு பொரியும். அந்த டைமில் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ சீரகமும் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். வெறும் பொட்டுக்கடலை, சீரகம், பச்சை மிளகாய் இது இருந்தால் போதுங்க. இந்த சைட் டிஷ்ஷை அடிச்சிக்கவே முடியாது. நல்லா நீங்கள் அதை சுட சுட சாதத்தில் இந்த பொடி போட்டு கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் விட்டு சாப்பிட்றது, நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கும் இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து தாளித்து சட்னி மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அல்லது இதை பொடியாக தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சீரகத்தை வறுத்து எடுத்த அதே அதே கடாயில் நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா கொஞ்சம் வதங்கி வத எண்ணெய் எதுவும் சேர்க்கலைங்க, வெறும் கடாயில் தான் சேர்த்து வறுத்துருக்கிறேன். வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நான் கொஞ்சம் கழுவி காய வச்ச கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். ட்ரை கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நீங்கள் புது ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கூட சேர்த்துட்டு நல்லா அது மொறுமொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. இப்போ ட்ரை கருவேப்பிலை சேர்த்து நல்லா சூடாக இருந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ பொட்டுக்கடலையும் சீரகமும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, இதை வந்து தோலோடய சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம பூண்டு வதக்கலை, ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்த்துருக்கோம். பூண்டு சேர்த்துட்டு இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பொட்டுக்கடலை பவுடர் கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலை விழுதும் சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டோம்னா இதை திரும்ப பார்த்திங்கன்னா நமக்கு உதிரி உதிரியாகவே ஆகிடும். இப்போ பார்க்கும்போது அந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலலாம் ஒன்றோட ஒட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா, இது நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. அந்த பச்சை மிளகாயில் இருக்கிற ஈரப்பதமும் நல்லா நம்ம வறுக்கும்போது போயிடுச்சு, ட்ரையாக தான் இருக்குது. அதனால் இது சீக்கிரமே நல்லா வந்து அந்த பொட்டுக்கடலை பவுடர் கூட கலந்துடும் பாருங்கள். கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும். இதை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம என்ன தான் வந்து குழம்பு ரசம் அப்படின்னு ரெடி பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு பொடி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி சாதம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. நம்ம எங்கன்னா ட்ராவலிங்க்கு எடுத்துன்னு போகும்போது இந்த பொடி மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டால் போதும். இன்ஸ்டண்ட்டாக நமக்கு தேவைப்படுறப்ப கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கலந்து நீங்கள் இதை சட்னியாவை கூட இட்லி தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாம். அல்லது இதை பொடியாகவே நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.